அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நம்ம கிட்ட சொல்றாங்க, சகோதரத்துவத்திட்ட வந்து நம்ம எப்படி பழகணும், அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறணும், இந்த இஸ்லாமியுடைய மார்க்கம் வந்து நம்மளுடைய அவங்களுடைய ஒற்றுமை உணர்வு, சகோதரத்துவத்துடைய ஒற்றுமை உணர்வு எப்படி வலியுறுத்தது, சகோதரத்துவத்தை நம்ம எப்படி நடந்துக்கிறோம்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா, இன்னமல் முக்மினீன இஹ்வா, முக்மீன்கள் அனைவரும் சகோதர சகோதரிகள் ஆவார்கள். அதாவது ஒரு சகோதரன் மற்ற முஸ்லிம் சகோதரன் ஆவான். அவன் அநீதிக்கு ஆளாகுமாறு கைவிட்டு விட மாட்டான், அநீதிக்கு ஆளாகுமாறு கைவிடவும் மாட்டான். எந்த ஒரு முஸ்லீமின் ஒரு துன்பத்தை நீக்குகிறாரோ மறுமை நாளில் அல்லாஹ் அவருடைய துன்பத்தை நீக்குகிறார். எவருடைய குறைகளை மறைக்கின்றாரோ அல்லாஹ் மறுமை நாளில் அவருடைய குறைகளை மறைக்கின்றார். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி. அப்ப நம்முடைய சகோதரனுடைய துன்பத்தை நம்ம நீக்கக்கூடியவர்களாக இருக்கணும், குறைகளை மறைக்கக்கூடியவர்களாக இருக்கணும், தேவைகள் நிறைவு செய்வதில் நம்ம ஈடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.